சேலம் குரும்பப்பட்டி வன உயிரியல் பூங்காவில் ஏராளமான மரங்கள் வெட்டப்பட்டு இருப்பது சமூக ஆர்வலர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்த செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
எண்பத்து மூன்று ஏக்கர் பரப்பளவில் பரந்து விரிந்திருக்கிறது சேலம் குரும்பப்பட்டி வன உயிரியல் பூங்கா. ஏற்காடு மலையை ஒட்டி இயற்கை எழில் சூழ்ந்த இடத்தில் அமைந்துள்ள இந்த பூங்காவில் அரிய வகை வெள்ளை மயில், புள்ளிமான், வெளிநாட்டு பறவைகள், யானைகள் பராமரிக்கப்பட்டு வரும் நிலையில் தற்போது பள்ளி விடுமுறை நாட்கள் என்பதால் ஏராளமான சுற்றுலா பயணிகள் இங்கு குவிந்து வருகின்றனர். எனினும் பூங்காவில் ஏராளமான மரங்கள் வெட்டப்பட்டிருப்பது சுற்றுலா பயணிகளை கவலை அடையச் செய்துள்ளது.
இங்கே பார்த்தீங்கன்னா காடுகளுக்கு மத்தியில் தான் இந்த பூங்கா வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இருக்கிற மரத்தெல்லாம் வெட்டிகிட்டு இருக்காங்க. இந்த மரத்தையும் வெட்டிவிட்டாக்கா இங்கேருந்து அப்படியே சொல்லிகிட்டே போனாக்கா ஏற்காடு மலையே ஜாலிகளின் ஊட்டியே இதுதான் எங்களுக்கு. இங்கே இந்த அடிவாரத்துலேருந்தே மரத்தில் வெட்டிட்டு போனாக்கா என்ன சார் பண்ணுறது? இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய மரத்தில் வெட்டி போட்டிருக்காங்க. வேதனையாக இருக்குது சார். எல்லாம் பொட்டல் காடு மாதிரி தெரியுது சார். அப்படியே மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்கள் வீட்டில் ஒரு பிள்ளைங்க செத்து போனால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி வருத்தமாக இருக்குது.
இயற்கையை பேணி பாதுகாக்க வேண்டிய அவசியம் தற்காலத்தில் ஏற்பட்டுள்ள நிலையில் வனத்துறையினரே ஏராளமான மரங்களை வெட்டியிருப்பதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என சுற்றுலா பயணிகள் தெரிவிக்கின்றனர். ஏற்கனவே ஏராளமான மரங்கள் காட்டுத்தீயினால் எரிந்து சாம்பலான நிலையில் இயற்கையை குலைக்கும் வகையில் மரங்கள் வெட்டி சாய்க்கப்பட்டிருப்பது குறித்து உரிய விசாரணை நடத்த வேண்டும் என சூழலியல் ஆர்வலர்கள் வலியுறுத்துகின்றனர்.
பை சான்ஸ் ஒரு இடத்துல இவ்வளோ மரங்கள் வந்துருச்சுன்னா அது ஒரு எக்கோசிஸ்டம் அதாவே டெவலப் ஆயிரும். அதுலேருந்து திருப்பி இன்னும் பெட்டர் மரம் நடணும்னு சொல்கிறீங்கன்னா, அரச மரம், ஆல மரம், நேட்டிவ் ஸ்பீசிஸ் நடணும், நாங்கள் எக்ஸாட்டிக் ஸ்பீசிஸை வெளியே எடுக்கிறோம்னு சொன்னால் அதுக்கு ஒரு ஃபேஸ்டு மேனர்லாம் பண்ண முடியும். ஒட்டுக்கா இந்த பூமிக்கு இவ்வளோ ஷாக் கொடுக்க முடியாது. இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி தான் இந்த காடே பத்து எரிஞ்சது. வெயில் காலம் இன்னும் முடியல. இப்போ நல்லதாக போச்சு, ரெண்டு மூணு நாளாக மழை பெஞ்சிருக்கு சேலத்துக்கு. இல்லாட்டி இங்கே நூற்றி ஆறு டிகிரிக்கு போயிடுச்சு சேலம். இந்த டைமில் வனத்துறை வந்து நாங்கள் மரத்தை வெட்டி லான் போட போகிறோம்னு சொன்னால் இது எப்படி புரிஞ்சுக்க முடியும் நம்ம?
தமிழ்நாடு உயிரியல் பூங்கா நிதி மூலம் குரும்பப்பட்டி உயிரியல் பூங்காவை மேம்படுத்துவதற்கான பணிகள் நடைபெற்று வருவதாக கூறியுள்ள வனத்துறை தேவையில்லாத வெளிநாட்டு ரக மரங்களை மட்டுமே வெட்டியிருப்பதாக விளக்கம் அளித்துள்ளது. வன விலங்குகளுக்கு இடையூறான மரங்கள் அகற்றப்பட்டு பலன் தரும் நாட்டு மரங்களை நடும் பணியில் தீவிரம் காட்டப்பட்டு வருவதாகவும் வனத்துறை தெரிவித்துள்ளது.
மான்களோ மற்ற விலங்குகளோ வந்து அதை சாப்பிடக்கூடாத சாப்பிட முடியாத ஒரு தாவரம். அதனுடைய இலைகளையோ அதனுடைய பழ ப பாடு பழங்களையோ சாப்பிடாது, மற்ற விலங்குகள் சாப்பிடக்கூடிய உகந்ததாக இல்லை. அதனால் வந்து அந்த மாதிரியான தாவரத்தை தான் இப்போ ரிமூவ் பண்ணிகிட்ருக்கோம். இது அரிய வகை தாவரமும் இல்லை. ரெண்டாவது வந்து பார்த்திங்கனாக்கா இது வந்து வன விலங்குகள் தான் நம்ம வந்து பார்க்கில் உள்ள ஹவுஸ் பண்ணியிருக்கோம். அந்த வன விலங்குகளுக்கு இடையூறாக அதனுடைய மூமெண்ட்டு, அதனுடைய ஃபீடிங் இதெல்லாம் வந்து அப்ஸ்ட்ரக்ட் பண்ணக்கூடிய அந்த மரங்கள், தாவரங்கள். அதை தான் இப்போ அப்புறப்படுத்திட்டு இருக்கோமே தவிர அரிய வகை தாவரங்கள்னு எதையும் நம்ம அப்புறப்படுத்தவில்லை.
வனத்தை போன்று காட்சியளித்த உயிரியல் பூங்காவை மீண்டும் உயிர்ப்பிக்க அதிக அளவிலான மரங்களை நட்டு வைத்து பராமரிக்க வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாகவும் உள்ளது. ஒளிப்பதிவாளர் நேதாஜியுடன் ரியாஸ், News seven Tamil, Salem.